கனடாவின் Ontario மாகாணத்தில் ஒரு நாயை கொலை செய்த நபருக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. நாற்பது வயதான இந்த நபர் இவ்வாண்டு மே இருபத்தி மூன்றாம் தேதி நாயின் கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கின்றார். ஆரம்பத்தில் நாயை காணவில்லை என்று அவர் கூறினாலும் பின்னர் விசாரணைகளில் நாயை கொன்றதை ஒப்புக்கொண்டிருக்கிறார். நாய் பலரை கடித்ததாகவும் நோய்வாய்ப்பட்டிருந்ததாகவும் அந்நபர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். மேலும் அந்த நாயை கருணை கொலை செய்ய தேவையான பணம் இல்லாததும் நாய்கள் காப்பகங்களும் அந்த நாயை எடுத்துக்கொள்ள மறுத்ததையும் குறிப்பிட்டு இதன் காரணமாக நாயை கொன்றதாக குறிப்பிட்டிருக்கின்றார். குற்றத்தை ஒப்புக்கொண்டதால் நீதிமன்றம் குறைந்த அளவிலான தண்டனை விதித்துள்ளது. அதன்படி அந்த நபருக்கு மூன்று மாதங்கள் வீட்டுக்காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டு வாழ்நாளில் செல்லப்பிராணிகளை வளர்க்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை கையாள்வது சவாலானதாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ள கனடா தயாராக உள்ளது என்று கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கூறுகிறார். கனடா மற்றும் மெக்சிகோவில் இருந்து வரும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் மிரட்டியிருக்கின்றார். இவ்வாறான அதிக வரி கனேடிய பொருளாதாரத்தை பாதிக்கலாம் என்று ட்ரூடோ கூறுகிறார். ட்ரம்ப் தனது கட்டண அச்சுறுத்தல்களுக்கு சென்றால் அதற்கு பதிலளிக்க கனடா தயாராக இருக்க வேண்டும் என்றும் ட்ரூடோ எச்சரித்தார். எஃகு மற்றும் அலுமினியம் முதல் கச்சா எண்ணெய் மற்றும் விவசாய பொருட்களை கனடா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறது. இவை அனைத்தும் அதிக விலை பெறும். இவற்றின் விலை அதிகரிப்பு அமெரிக்கர்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும் என்று ட்ரூடோ கூறினார். கனேடியர்கள் அமெரிக்க பொருட்களை வாங்குவதை தவிர்க்க தொடங்கியுள்ளதாக ஆய்வு தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அண்மையில் நடத்திய கருத்து கணிப்பில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடாவில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தைந்து வீத வரி விதிக்கப்படும் என்று அறிவித்தார். இந்த அறிவிப்பின் பின்னர் கனேடியர்கள் அமெரிக்க பொருட்களை கொள்வனவு செய்வதை தவிர்க்க தொடங்கியுள்ளனர். நானோஸ் ஆய்வு நிறுவனத்தால் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் பங்கேற்ற கனேடியர்கள் கனேடிய பொருட்களுக்கு வரி விதிக்கப்பட்டால் அவர்கள் தங்களின் கொள்வனவு முடிவுகளில் மாற்றம் செய்வார்கள் என்று தெரிவித்துள்ளனர். போக்குவரத்து நெரிசலால் ஏற்படும் பொருளாதார மற்றும் சமூக பாதிப்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஒன்டாரியோவுக்கு ஐம்பது பில்லியன் டாலர் இழப்பை ஏற்படுத்தியிருப்பதாக ஒரு ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இந்த ஆய்வு கனேடிய பொருளாதார ஆய்வு மையத்தால் நடத்தப்பட்டது. டொரண்டோ பாரிய பகுதி மற்றும் ஒன்டாரியோவின் மற்ற பகுதிகள் மோசமான போக்குவரத்து நெரிசலால் அதிக சவால்களை எதிர்கொள்கின்றன. இது பயண நேரத்தை அதிகரிப்பதுடன் பொருளாதார உற்பத்தியையும் குறைப்பதாக அந்த அறிக்கை கூறுகிறது. நெரிசல் காரணமாக பயணங்கள் தாமதப்படுவது மக்களின் வாழ்க்கை தரத்தை வெகுவாக பாதிக்கிறது. வேலை மற்றும் அத்தியாவசிய சேவைகளுக்கான அணுகலை கட்டுப்படுத்துகிறது. அத்துடன் உட்கட்டமைப்பு செலவுகளை அதிகரிப்பதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
கடந்த பத்து ஆண்டுகளில் வாகன நெரிசல் குறைந்திருந்தால் இந்த பகுதியின் உண்மையான உற்பத்தி இன்று இருபத்தேழு தசம் ஒன்பது பில்லியன் டாலர்களாக இருந்திருக்கும். அத்துடன் மேலும் எண்பத்து ஐயாயிரம் வேலைகளும் கிடைத்திருக்கும் என்று அந்த அறிக்கை மேலும் கூறுகிறது.